ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருவர் எழுபத்தஞ்சு வயதில் தன் மனைவி இல்லாத பிறகு அவளின் புகைப்படத்தை பார்த்து கூறும் கவிதைகள். எழுபத்தஞ்சு வயதில் நான் தனிமரமாக நிற்கிறேன். நாற்பத்தஞ்சு வருடங்களாக என்னுடன் வாழ்ந்த ஒரு நாளாவது அவளை கொண்டாடியிருக்கலாமே. என் கோபத்தை தள்ளுபடி செய்து ஒரு நாளாவது அவளை கொண்டாடியிருக்கலாம். சமையலை ஒரு முறையாவது நான் மனம் நிறைய பாராட்டியிருக்கலாம். ஒரு நாளாவது நான் சமைத்து அவளுக்கு ஊட்டிவிட்டிருக்கலாம். ஒரு நாளாவது அவளுக்கு பதில் நான் அவளது துணியும் சேர்த்து துவைத்திருக்கலாமே. ஒரு நாளாவது டிவியையும் மொபைலையும் அணைத்துவிட்டு அவளை கொஞ்சிருக்கலாமே. ஒரு நாளாவது விடுமுறை நாட்களில் அவளை சினிமாவுக்கு அழைத்துச் சென்றிருக்கலாமே. ஊர் ஊராய் சுற்றி அவளை உற்சாகப்படுத்தியிருக்கலாம். அவள் விரும்பி கேட்காத போது ஒரு புடவை வாங்கி கொடுத்திருக்கலாமே. ஒரு மாதமாவது என் முழு சம்பளத்தையும் அவளிடம் கொடுத்திருக்கலாம். ஒரு நாளாவது காலையில் அலாரத்தை கொஞ்சம் அணைத்து வைத்து அவளை தூங்க விட்டிருக்கலாமே. நீ சாப்பிட்டாயா என்று ஒரு நாளாவது கேட்டிருக்கலாமே. அவள் உடல்நலம் பற்றி ஒரு முறையாவது விசாரித்திருக்கலாம். அவள் தன்னை கவனிப்பதை விடுத்து பிள்ளைகளை மட்டும் கவனிப்பதைக் கண்டு நான் கொஞ்சம் அவளை கவ கவனித்திருக்கலாம். அவள் நோயில் விழும்பொழுது நான் கடன்பட்டேன், அவளை காப்பாற்றிருக்கலாமே. என் தாயே தாரமே, நீ என்னுடன் இருந்தபோது நான் கம்பீரமாக வாழ்ந்தேன். நீ என்னை விட்டு போனதும் நான் பலமுறை கால் தடுக்கி விழுகிறேன். என்னை தூக்கிவிட மூத்தவனுக்கு நேரமில்லை. தேநீர் ஏதாவது போட்டுத்தர கேட்டால் இளையவனுக்கு சினம்தான் வருகிறது. என் மனைவியே, உன்னை நான் தினமும் கொண்டாடியிருக்க வேண்டும். நான் தவறுகள் இழைத்ததற்கு என்னை மன்னித்து விடு. ஒரு முழம் பூவாவது ஒரு நாள் உனக்கு வாங்கி தராதவனாகிவிட்டனே. மூச்சு இழந்த உன் புகைப்படத்துக்கு தினம் தினம் பார்த்து கண்ணீர் சிந்துகிறேன். என் அன்பு மனைவியே, என்னை மன்னித்துவிடு. மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கும் என்றால் நீயே என் மனைவியாய் வந்துவிடு. நான் உன்னை கொண்டாட வேண்டும். எழுபத்தஞ்சு வயதில் இந்த நிலைக்கு யாருக்கும் வந்திருக்க கூடாது. அனைவரும் இருக்கும்போதே தன் மனைவியை கொண்டாடுங்கள். அன்பாக பார்த்து கொள்ளுங்கள். உண்மையாக இருங்கள். மனைவி இல்லாத நேரத்தில்தான் தனிமை நம்மை வாட்டி வதைக்கும். அந்த நிலைக்கு யாரும் போய்விட வேண்டாம். அன்போடு இருங்கள், அன்பாக இருங்கள். மனைவியை அதிகமாக நேசியுங்கள். உண்மையாக இருந்தால் அன்பு என்றைக்குமே நம்ம கூட வரும். கோபமோ வெறுப்போ எதையும் விட்டுவிட்டு மனைவியை அதிகமாக நேசியுங்கள். அன்பு இருந்தால் போதும், எல்லாம் நமக்கு கிடைக்கும். அன்போடு வாழ்வோம், அன்பான மனைவியோடு வாழ்வோம்.